அனைவருக்கும் வணக்கம். இன்று யாழ்ப்பாணத்தில் அனுரகுமார திசாநாயக்காவின் வெற்றியையும் அவரது பதவியேற்பினை முன்னிட்டு யாழ் மக்களால் பாரியளவு தண்ணீர் பந்தல் அமைத்தும் பொங்கல் பொங்கியும் மக்களோட மக்கள் பரிமாறப்பட்டது. இது பாரியளவான ஒரு வெற்றி கொண் கொண்டாட்டமாகவும் கருதப்படுகின்றது. நாங்கள் இது சம்பந்தமான வீடியோவில் மக்களோடையும் கதைத்து கொள்வோம், மக்களின் கருத்துக்களையும் பகிர்ந்து கொள்வோம். இது ஐம்பது வருஷத்துக்கு பிறகு யாழ் மண்ணில் நடக்கும் பாரிய ஒரு மாற்றமாகவும் தமிழ் மக்களுக்கு கிடைத்த வெற்றியாகவும் மக்கள் கூறுகின்றார்கள்.
அப்படியே அப்படியே பிடிச்சிருங்க பாருங்க.
பொங்கல் பொங்கியும் தண்ணீர் பந்தல் அமைத்தும் மக்களுக்கு வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது.
கொஞ்சம் கொஞ்சம் விட்டு
யாழ்ப்பாணம் மாம்பழஞ்சந்தியில் உள்ள அலுவலகத்தில். இது பற்றிய விவரமான தெளிவான மக்களின் கருத்துக்களையும் இது பற்றிய விவரங்களையும் இந்த வீடியோவில் பார்ப்போம் வாங்க.
தண்ணியை எடுத்து போட்டு அங்க இருக்கு பால.
தண்ணி எடுக்க வேண்டியது.
சரி, கீழே தானே தணல் வந்துருக்கா.
மாறி பொழிந்திடுவார். அவன் பிள்ளையார் பட்டி வணங்கிடும் மாந்தர் மனதுக்கு ஒன்பது கோளும் ஒன்றாய் காண
தண்ணியை கொஞ்சம் குறையுங்கண்டா, தண்ணியை கொஞ்சம் குறைச்சி போட்டு போடுங்களேன்டா.
புத பகவானின் பதமலர் இரண்டும் எங்கள் வலம்புரி நாயகன் வலக்கையின் கீழே. புத பகவானின் பதமலர் இரண்டும் எங்கள் வலம்புரி நாயகன் வலக்கையின் கீழே.
வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட அமைப்பாளர் தற்போது இங்கே இல்லாமையினால் அவருக்கு பதிலாக ஒரு சிறிய வார்த்தைகளை சொல்ல நான் கடமைப்பட்டுள்ளேன். சிவராசா இலக்கியதாசன் ஆகிய நான் மக்கள் தேசிய கட்சியின் யாழ் மாவட்ட உறுப்பினராக உள்ளேன். தற்போது நாட்டின் நிலைமை சம்பந்தமான ஒரு சில வார்த்தைகளை கூறி நான் முடித்துக் கொள்ள விரும்புகின்றேன். இலங்கை திருநாட்டிலே காலங்கள் கடந்து இன்று மக்களாட்சி மலர்ந்திருக்கின்றது. பிரித்தானியாவிடமிருந்து நாங்கள் போலியான சுதந்திரத்தை பெற்றுக்கொண்டு இப்போதுதான் இலங்கையிலே உண்மையான சுதந்திரத்தை நாங்கள் பெற்றுக்கொண்டிருக்கின்றோம். இந்த சுதந்திரமானது எமது போராட்டத்தின் விளைவாக ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. மக்கள் சக்தியானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் ஆரம்பிக்கப்பட்டு இன்று பல வருடங்களின் பின்னராக ஒரு மக்கள் பரிணாம வளர்ச்சி அடைந்து இன்று ஒரு தேசிய மக்கள் சக்தியாக உருவெடுத்திருக்கின்றோம். இந்த வெற்றியானது இலங்கை திருநாட்டின் மக்களாலேயே ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. அந்த வெற்றியினால் தான் இன்று இந்த மாற்றம் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த
இன்றைக்கு தேசிய மக்கள் சக்தி அனுரா குமாரதுங்க திசாநாயக்கா பதவி ஏற்கிறார். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? என்ன மாதிரி எங்களுக்கு ஒரு நன்மைகள் கிடைக்க போகுது மக்களுக்குரிய? எல்லாரும் எதிர்பார்த்து நாங்கள் ஓட் போட்டு நாங்கள்.
சிறந்த தலைவராக இந்த நாட்டில் இருப்பார்.
ஓ
எல்லா இன மக்களுக்குமே அவர்கள் வாழக்கூடிய மாதிரி ஒரு சிறந்த நாட்டை உருவாக்குவார். ஒரு சிறந்த தலைவர். அவர் வந்து ஒரு சிறியதிலிருந்து தான் இந்த இடத்துக்கு வந்தவர்.
ஓ
அவருடைய அவர் ஒரு ஒரு கூலி தொழிலாளியின் ம மகன் என்று நாங்கள் அறிந்தது மக்களுக்கே தெரியும்.
ஓ
அப்போ அவர் மக்களின் வழி அவருக்கு தெரியும்.
ஓ
அதனால எங்களுடைய மக்கள் தமிழ், சிங்களம், முஸ்லீம் மக்களுக்கு சிறந்த சேவையை இந்த அஞ்சு வருஷம் ஆற்றக்கூடிய ஒரு இளம் வல்லமை மிக்க ஒரு தலைவராக அனைவரும் அறிந்தது.
ஓ ஓ
இனிவரும் காலத்தில் எல்லாருக்குமே ஒரு ஒரு நிரந்தர ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை தரக்கூடிய ஒரு வல்லமை மிக்க தலைவர் எங்களுடைய தோழர் அரு அருணகுமார திசாநாயக்கா அவர்கள்.
ஓ அந்த இளம் சமுதாயத்தினரைய அவர் ஒரு ஆட்சிக்கு இளம் சமுதாயத்தை தான் கூட கவன்றார்.
ஓ அவர் கூடுதலாக எங்களோட நாட்டு இளைஞர் யுவதிகள் அவருக்கு ஒரு மிகப்பெரிய பலமான ஒரு சக்தியை கொடுத்திருக்கிறார்கள்.
ஓ
அவர்கள் மட்டுமல்ல, எல்லாருமே அவருக்கு ஒரு பெரிய பலம் அதை நிரூபித்து காட்டியிருக்கிறார்கள். அதே போல எங்களோட மக்களையும் அவர் ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை அமைத்து கொடுப்பார்.
ஓ மற்ற இலங்கை தமிழர்களுக்கு ஒரு நல்ல ஒரு காலம் எனக்கு கிடைக்குமா?
இலங்கை தமிழர்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலம் இருக்குது.
கிடைக்கும். ஓகே,
அவர் வந்து இலங்கை ஒட்டுமொத்த மக்களுக்கும் ஒரு சிறந்த சேவையை வழங்குவார்.
வணக்கம். ஓ இன்றைக்கு பதவி பதவியேற்கிறார் பத்து மணிக்கு.
ஓ, இன்றைக்கு பத்து மணிக்கு பதவி ஏற்கிறார்.
அதோட பொங்கல் நிகழ்ச்சி வந்து புதுசாக இப்போ.
ஓ, இன்றைக்கு நாங்கள் யாழ்ப்பாணத்தில் இப்போ பொங்கிக் கொண்டிருக்கிறோம்.
ஓ
எங்களுடைய ஆதரவாளர்கள் எல்லாரும் ஆம், பத்து மணிக்கு பதவி ஏற்போம்.
ஓ
அதான்.
ஓகேண்ணா, நன்றி.
நன்றி நன்றி.
அன்றா சாரோட பதவியேற்பு இதை பற்றி நீங்கள் சொல்லுங்க.
இன்றைய பத்து மணிக்கு பதவி ஏற்கிறார். இந்த நடந்து முடிந்த அந்த தேர்தலின் வெற்றிகளிலே இவர் இலங்கையின் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஒன்பதாவது ஜனாதிபதியாக தேசிய மக்கள் சக்தியினுடைய தலைவர் மதிப்புக்குரிய மாண்புமிகு அதிமேத ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா இன்றைய பத்து மணி காலை அதிகாலை பத்து மணிக்கு பதவியேற்கிறார். அவர் இவர் நாட்டு மக்களுக்கு ஒரு இறையாட்சி, ஒரு தன்னாட்சி கொண்டு ஒரு நாட்டு மக்களுக்கு ஊழலற்ற ஒரு ஒரு அனைவரும் வாழக்கூடிய இலங்கையில சகோதரம் சமத்துவமாக வாழக்கூடிய ஒரு அரசியல் எங்களுக்கு தருவார் என்று நாங்கள் பரிபூர்ணமாக நம்புகிறோம். மற்ற இது மாத்திரம் இல்லாமல் ஒரு நாட்டு மக்கள், ஒரு இளைஞர்கள், யுவதிகளுக்குரிய வேலை வாய்ப்புகள், ஒரு ஊழலற்ற நாடாக எங்களோட இலங்கையில் நாடுகள் அனைவரும் சமமாக சகோதரத்துவமாக வாழக்கூடிய ஒரு எதிர்காலத்தை கட்டாயம் வழங்குவார் என்று நாங்கள் எல்லோரும் எதிர்பார்க்கிறோம். அது நிச்சயமாக நடக்கும். அவர் நீண்ட ஆயுளும் ஆரோக்கியத்தோடு வாழ இல்லாமல் இறைவன் ஆசீர்வாதத்தோட இன்றைய நாங்கள் தமிழர்களுடைய பாரம்பரியமான இந்த பொங்கலை நாங்கள் எல்லோரும் சேர்ந்து, எல்லா இன மக்களும் சேர்ந்து, இதில் ப பல்வேறு தொழிற்சங்கங்கள் இருக்குது, பல்வேறு பிரதிநிதிகள் இருக்கிறார்கள், ஆசிரியர் சங்கத்தை சேர்ந்த அங்கத்தவர்கள், செயலாளர்கள், தலைவர்மார் இருக்கிறார்கள். எல்லோரும் சேர்ந்து ஒட்டுமொத்தமாக நாங்கள் இந்த சிறப்பான அவர் பதவி ஏற்கின்ற அந்த நேரத்தில் அதற்கு முன்னராக இந்த பதவி இன்றைய சிறப்பான முறையிலே அமைய வேண்டும் என்று சொல்லி நாங்கள் இதில் இந்த ஒரு பொங்கல் பாரம்பரியமான ஒரு எங்களுடைய கலாச்சாரம் பண்பாட்டுக்காக நாங்கள் இந்த பொங்கலை சிறப்பான வகையில் மேற்கொண்டு வருகின்றோம்.
பொங்கல் எங்கண்ட தமிழ்நாட்டை இருந்த முறையில் நீங்கள் பொங்கி நாங்கள் அந்த டைமுக்கு பத்து மணிக்கு நாங்கள்
ஓ ஓ பத்து மணியோ பிரமாணம் செய்கிறார்.
மற்ற என்ன இது ஒரு தமிழர்களுக்கு கிடைச்ச வெற்றியாக இருக்கும்.
ஒரு பெரிய வெற்றியாக இருக்கணும்.
அவர்கள் அவர் வந்து கூடுதலாக இளைஞர்கள் தான் ஒரு வேலை சமூகம் எல்லா இனத்தையும் சமமான
ஓ இளைஞர்கள் வேலை வாய்ப்புகள் மற்ற ஊழலற்ற சமூகம், நாட்டில் பல ஊழல்கள் குற்ற குற்ற செயல்கள் இருக்குது. அப்படி இருக்க கூட எல்லோரும் சமத்துவம். இப்போ இதில் நாங்கள் நிற்கிறோம் பார்த்தால் இதில் உண்மையாக கஷ்டப்பட்டவர்கள், பாடுபட்டவர்கள், அவருக்கண்டு அயராது உழைத்தவர்கள் எல்லாம் இருக்கிறோம், பல தோழர்கள் எல்லாம் இருக்கிறோம்.
சம இருக்கு
அப்போ இந்த நேற்று உங்களோட வந்தவர்கள், பயணிப்பவர்களும் இருக்கிறோம், இனி பயணிப்பவர்களும் இருக்கிறோம். ஆனால் இதில் எல்லோரும் ஒட்டுமொத்தம் சமம் என்று சொல்லித்தான் அவர் அற ஊழ விடுகிறார்.
சமமான நிலை. ஆமாம்.
மற்றது மற்றது இனி வருகின்ற அமைச்சுகளுக்கு எல்லாம் கூடுதலான பூரா முதல் இருந்த அரசியல் அமைப்பில் கூடுதல் அமைச்சுகளுக்கு சலுகைகள்லாம் இருந்தது. வாகனம் என்று சொல்ற வாகனம் மற்றது மற்றது அவர்களுக்கு தனிப்பட்ட வாழ்க்கை முறை, சொகுசு வீடுகள் எல்லாம் இல்லை.
ஓ
இனி எல்லோரும் வாழ்க்கக்கூடிய தண்டை வாழ்க்கை ஓ அப்படி என்ற முறையில அப்ப இதுகளை குறைக்கிறார்.
ஒரு அமைச்சருக்கு ஒரு வாகன மண்டமாய்த்தானே.
என்னன்னு சொன்னா நாட்டிலே பொருளாதாரத்தை, எக்கனாமிக்ஸ் பொருளாதாரத்தை மேம்படுத்த வேணும் என்று சொல்லி தேவையற்ற செலவுகளை, செலவீனங்களை குறைச்சி நாட்டை அபிவிருத்தி பாதையில் இட்டு செல்றார்.
ஓ
அவற்றை உண்மையான ஒரு வளமான, அதுல போட்டி வைக்கணும் ஒரு வளமான நாடு, என்ன வளமான நாடு, அழகான நாடு, வளமான தேசத்தை உருவாக்குறதுதான் அவற்றை உண்மையான லட்சியமாக இருக்கும்.
ஆமாம். மற்ற அவர்
அதோடு நாங்கள் சேர்ந்து அவரோட பயணிப்போம்.
அவர் நாட்டில் கொஞ்சம் சரியான பற்றுள்ள ஒரு ஆளும் எல்லா இனம்.
கற்றுள்ளவராக இருக்கிறார். மற்றது அவர் தன்னுடைய ஏழ்மையை உணர்றார். எப்படியாவது கூடுதலாக விரும்பினார்.
ஓ
அவர் தன்னுடைய ஏழ்மையை சொல்லி இருக்கிறார். ஏன்னு சொன்னால் அவர் ஒரு பிஎஸ்சி பட்டதாரி.
ஆமாம்,
அப்படி இருந்தும் அவர் என்று சொன்னால் அந்த தபால் தபால் நிலையத்தில் உள்ள பக்கத்தில் உள்ள வெளிச்சத்தில் தான் அவர் படித்து வந்தார்.
படித்தவர்.
படித்து தான் பல்கலைக்கழகத்தில் செய்து வாங்கினவர். அப்போ அது அவர் தன்னுடைய அந்த ஏழ்மை நிலையையும் வறுமை நிலையையும் உண்மையாக உணர்கிறார். அந்த ஏழ்மை நிலையில தானும் அந்த பதவியேற்றாலும் அப்படித்தான் நாட்டை பாதுகாக்கணும் என்று சொல்லி அவர் நாட்டு மக்களுக்கு அறங்குவலை கொடுக்கிறார்.
அதைத்தான்.
அதாலே அவருக்கு ஒரு பெரிய ஒரு பெரும் ஆதரவு ஒன்று இருக்கு.
இது வந்து ஒரு இலங்கை மக்களுக்கு கிடைச்ச வெற்றியும் இலங்கை தமிழருக்கு கிடைச்ச ஒரு முதல் வெற்றியாகவும் நாங்கள் கருத வேணுமே.
பெரிய வெற்றியாகிறது ஒன்று.
ஓகேண்ணா, நன்றி.
சரி, ஓகே.
வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம்.
இன்றைக்கு பதவி ஏற்பு நடக்கு. இது வந்து இந்த பதவி ஏற்பு எப்படி நாங்கள் கொண்டாட வேணும், என்ன மாதிரி?
இந்த பதவியேற்பு வந்து உண்மையிலேயே நாங்கள் நாங்கள் என்ற சொன்னால் இலங்கை வாழ் ஒட்டுமொத்த தமிழ் சிங்கள முஸ்லிம் மக்கள் ஒரு பெருமையாக கௌரவமாக வாழ்வதற்கு ஒரு இலங்கையினுடைய என்ன சூழலுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பூமி புத்திரன் என்று சொன்னால் இப்படி ஒரு பூமி புத்திரனை இலங்கையில இந்த இலங்கை மண்ணில் பிறந்ததுக்கு இலங்கை வாழ் மக்களாகிய நாங்கள் புண்ணியம் செய்தோம்.
ஓ
நாங்கள் தான் சொல்லுவோம், காலம் கடந்துதான் ஞானம் பிறக்கும் என்ற மாதிரி இன்றைக்கு வந்து இந்த இலங்கை வாழ் மக்கள் இந்த பூமி புத்திரன் இந்த புள்ள ஏகேடிய
ஆமாம். ஓ ஓ ஓ
அவற்றை அவற்றை அந்த கொள்கைகள், அவற்றை நடைமுறைகள், அவற்றை எளிமையான போக்கு எல்லாம்.
கொள்கைகள், ஓ
அவற்றை தாயார் வந்து பாருங்க, ஒரு ஓட்டோல ஒரு கய ஓட்டோல போய்தான் ஓட் பண்ணி இருக்கிறார்.
போட் போட்டது. ஓ
அது வந்து மக்கள் மத்தியில ஒரு பெரிய ஒரு இதா பேசப்பட்டது.
ஓ பேசப்படுது.